அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? கதை நேரம். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன், கேட்க ரெடியா? ஓகே, அல்ஹம்துலில்லா. ஒரு நாள் ஜெய்து அவரோட தந்தை தொழுகிறத பார்த்துக்கிட்டே இருந்தார். சரியா? ஜெயிது வந்து ரொம்ப சின்ன பையன். தந்தை வந்து தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா ஜெயிது வந்து தந்தை கிட்ட கேட்குறாரு, பாபா பாபா, நம்ம ஏன் தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார். பாபா சொன்னாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்கிறான். நம்ம தொழுதோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அல்லாஹ்வை வணங்குறோம். அது மட்டும் இல்லை, நம்ம அல்லாஹ்வை ரொம்ப அன்பு கொள்றதை வெளிக்காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். மேலும் என்ன தெரியுமா சொன்னார்? நம்ம அல்லாஹுவை அதிகமாக நேசிக்கிறதன் மூலமாக அல்லாஹ் நம்மளை அதிக அதிகமாக நேசிப்பான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பான், மறுமை வாழ்க்கையில் நமக்கு ஜன்னாவை கொடுப்பான் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொழுகும் போது நம்ம என்ன பண்ணுறோம்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். எதுக்காக நம்ம நன்றி செலுத்துகிறோம்? அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்துக்களுக்காக. அல்லாஹ் நமக்கு நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் கொடுத்துருக்குறான்னா அதுக்கு எல்லாமே நன்றி செலுத்துகிறோமா? அப்போ எப்போ நன்றி செலுத்துகிறோம்? தொழுகும் போது தான் நம்ம நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னு யார் சொன்னா? ஜெயிதோடைய தந்தை ஜெயிதுக்கு சொன்னார். உடனே ஜெயித் அதை கேட்டுட்டு, வாவ், நம்ம தொழுகிறதுனால இவ்வளவு இவ்வளவு நன்மைகள் இருக்குதா, சுபஹானல்லாஹ், நான் வந்து எப்பவுமே தப்பான ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருந்தேன். நம்ம அதிகமாக அதிகமாக தொழுதுகிட்டே இருக்கோமே, அது ரொம்ப நமக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை தொழுக சொல்கிறது நம்மளுடைய நன்மைக்காகத்தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இப்போது அப்படின்னு ஜெயிது சொன்னான். பாபா சொன்னார், ஆமாம் ஜெயித், நம்ம அதிக அதிகமாக தொழுதுகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எப்போவுமே தொழுகையோடவே இருந்தோம்னு சொன்னால் நம்ம ரொம்ப சிறந்தவங்களாக இருப்போம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, ஒரு ஜெயிதுக்கு ஒரு சின்ன கதையை சொன்னார். என்ன தெரியுமா கதை? அதாவது ஒரு சஹாபி, இள வயது சஹாபி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து என்ன தெரியுமா? ரபியா பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் வந்து ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, எனக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள், என்னை சொர்க்கத்தில் தங்களின் தோழனாக அவன் ஆக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரியா? ஸோ நான் வந்து உங்க கூடவே இருக்கணும், அப்படின்னு சொல்லி கேட்டாரா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு வேற எதுவும் வேண்டுகோள் இல்லையா ரபியா அப்படின்னு கேட்டார். உனக்கு வேற எதுவும் வேணுமா, வேற எதுவும் வேணுமா, உனக்கு வேற எதுவும் வேண்டுகோள் இருக்குதா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா. அப்போது ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இல்லை அல்லாஹ்வின் தூதரே, நான் தங்களிடம் கேட்டதிலிருந்து எனது மனதை நான் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை, எனக்கு வந்து வேற எதுவுமே வேணாம், நான் உங்கள் கூட ஜன்னால இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாரா. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு தெரியுமா சொன்னாங்க? அப்படின்னா ஓகே சரி, நீ வேண்டியதை உனக்கு நான் பெற்றுத்தர நீ எனக்கு உதவ வேண்டும், அதிக அதிகம் நஃபில் தொழுகையும் சஜ்தாவையும் நீ புரிய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா, நீங்கள் வந்து அதிக அதிகமாக வந்து சஜ்தாவை அதிகப்படுத்திக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிக அதிகமாக தொழுகணும், சரியா? சுன்னத்து தொழுகை, ஃபர்து தொழுகை அதெல்லாத்தையும் விட, அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது தானே, அதெல்லாத்தையும் விட நஃபில் தொழுகைகளையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க, சுஜூதை நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. நீங்கள் சுஜூதை அதிகப்படுத்தினீங்கன்னா என் கூட நீங்கள் ஜன்னால இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிதுக்கு வந்து அவங்களுடைய தந்தை இந்த ஒரு ஹதீஸை சொன்னாங்க. இது வந்து முஸ்லீம் கிதாபில் பதியப்பட்டிருக்கு, சரியா? இதை கேட்டுட்டு ஜெயித் என்ன தெரியுமா சொன்னா, அப்போ சலா பண்ணுனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நம்ம ஜன்னால இருக்கலாமா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டான் தெரியுமா? அப்போ உடனே ஜெயிது அவருடைய தந்தை சொன்னாரு, உனக்கு ஜன்னாவுடைய சாவி எதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். உடனே ஜெயித் வந்து ஜன்னாவுடைய சாவி தொழுகை எனக்கு தெரியுமே அப்படின்னு சந்தோஷமா ஜெயிது சொன்னான், சரியா? பாபா வந்து ஜெயிது கிட்ட கேட்குறாரு, சரி உனக்கு வந்து 5 நேர தொழுகை என்னென்ன அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டார். ஜெயித் உடனே யோசிக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும், அது வந்து ஃபஜர், ஜொஹர், அசர், மக்ரிப், அப்புறம் ஈஷா அப்படின்னு சொன்னார். உடனே பாபா சொன்னார், வெரி குட், நீ வந்து கரெக்டாக எல்லா தொழுகை நேரத்தையும் சொல்லிட்டியே அப்படின்னு கேட்டுட்டு, சரி இந்த தொழுகையெல்லாம் எப்போ தொழுகணும் அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். எந்த நேரத்தில் தொழுகணும் அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பாபா வந்து ஜெயிது கிட்ட கேட்டாரா. ஜெயிது வந்து நான் வந்து நினைக்கிறேன் எனக்கு கொஞ்சம் உதவி தேவைப்படும், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஜெயிது கேட்டான். உடனே பாபா வந்து சிரிச்சுக்கிட்டே ஓகே ஓகே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஃபஜர் வந்து சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே நம்ம தொழுதரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா ஜொஹர் வந்து மதியான நேரத்தில் நம்ம தொழுகணும்.
அதாவது மதியானம் வானத்தில் சூரியன் வந்து உச்சியில் இருக்குமா, அதுக்கப்புறமா உச்சியில் இருந்ததுக்கு அப்புறமா சாயும்ல கொஞ்சமாக, அதுக்கப்புறமா நம்ம தொழுகணும். அதாவது நம்ம சாப்பிட்ற நேரத்தில். அடுத்தது அசர். அசர் தொழுகை எப்போ தெரியுமா? அது வந்து கொஞ்சம் மதியானம் முடிஞ்சு சாயங்காலம் ஆரம்பிக்கிற நேரம். அதாவது சூரியன் வந்து வானத்தில் கொஞ்சம் கீழே இறங்கி வரக்கூடிய நேரத்தில் நம்ம தொழுகணும். அடுத்தது மகரிப். மகரிப் எப்போ தெரியுமா தொழுகணும்? சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தொழுகணும். அடுத்தது இஷா எப்போ தெரியுமா தொழுகணும்? இரவு நேரத்தில் நம்ம தொழுகணும். அதாவது நல்ல இருட்டானதுக்கு அப்புறமா நம்ம தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை பற்றி ஜெயிதும் அவங்களுடைய தந்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகான விஷயங்களை அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான ஞானத்துக்கு உண்டான வார்த்தைகளை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அது என்னது? அது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். என்ன தெரியுமா? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்குறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்ன தெரியுமா? ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா அப்படின்னு அதுக்கு பதில் சொன்னாங்க. சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல மிக விருப்பமான அமல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, அதாவது தொழுகையை அதன் குறித்த நேரத்தில் தொழுவது, இல்லைனா தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுவது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன? அதாவது நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழியை பின்பற்றணும், அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றணும். அதுபோல் 5 நேர தொழுகைகளை நம்ம தொழுகுவோம். ஓகேவா? சுன்னத்தை பின்பற்றுவோம், 5 வேளை தொழுகையை தொழுவோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸக்கும் அல்லாஹு ஹைரன்.